ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் ரெசிபிக்கு நம்ம பருப்போ காய்கறியோ சேர்த்த போகிறது இல்லைங்க. ஆனால் ரொம்ப டேஸ்டியாக கொஞ்சம் சுருக்குன்னு செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க இந்த சாம்பார் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கிங்க. காரத்திற்கு ஏற்றாற் போல் பச்சை மிளகா சேர்த்திக்கிங்க. 4-5 பூண்டு பற்கள், 3 பழுத்த தக்காளியை சேர்த்திக்கிங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி தான். நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திங்கன்னா ஒரு 4-5 தக்காளி எடுத்துட்டுங்க. இதெல்லாம் வேகிற அளவுக்கு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டுங்க. குக்கர் லிட்டை போட்டு ஒரு 2 விசில் போல் விட்டு எடுத்துக்குங்க. 5 நிமிஷம் கழிச்சுங்க லிட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா மசிஞ்சாப்பில் நல்லா வெந்துருச்சுங்க. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த தண்ணியை நம்ம தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டுங்க. வெங்காய தக்காளி எல்லாம் வந்து நல்லா ஆற வச்சுட்டுங்க. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இனி நம்ம சாம்பாரை வந்து தாளித்து விட ஆரம்பிச்சிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறங்க நம்ம சாம்பாருக்கு தேவையான தாளிப்பு பொருட்கள் எல்லாம் சேர்த்திக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கடலைப்பருப்புங்க. தாளிப்புக்காக 2-3 வரமிளகா சேர்த்திட்டுங்க. 10-15 சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்திக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திட்டுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த சாம்பார் ரெசிபிக்குங்க தாளிப்புக்கு வந்து சின்ன வெங்காயமே பயன்படுத்துங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் வந்து இந்த சாம்பாருக்கு வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த டைமில் நம்ம வெங்காய தக்காளி வேக வச்சப்போ வடிகட்டி வச்சுருந்த தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்திட்டு ஒரு கொதி வந்துட்டுங்க. இதில் நம்ம 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்திட்டுங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லாதவங்க நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் தூளே வந்து இன்னொரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்திக்கிங்க. இப்போ இது எல்லாமே ஒரு கொதி வந்துடட்டும். இந்த டைமில் நம்ம வெங்காய தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருந்தோங்க இல்லைங்களா, அதை வந்து சேர்த்திட்டுங்க. நமக்கு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்திக்கிங்க. இந்த சாம்பார் ரெசிபிக்குங்க கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கெல்லாம். நம்ம இதில் வெங்காய தக்காளி எல்லாம் வேக வச்சு அரைச்சங்காட்டிக்கிங்க. இது கொதிக்கிறதுக்கு அதிக நேரம் டைம் எடுத்துக்காது. ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதித்ததுக்கப்புறங்க மேலே கொஞ்சமாக மல்லி இலையை தூவி சர்வ் பண்ணுங்கள். நம்மளுடைய சூப்பரான பருப்பு இல்லாத டிஃபன் சாம்பார் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பொதுவாக இட்லி தோசைக்கு என்ன சட்னி செய்கிறதுங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குங்க. அந்த மெனு லிஸ்ட்டில் இந்த டிஃபன் சாம்பாரையும் சேர்த்திக்கிங்க. நல்லா சுட சுட இட்லியோட இந்த சாம்பாரை வந்து மேலே ஊற்றி அப்படியே குழச்சி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.